யாரோ ஒரு பொண்ணு வாடகை மனைவியாக்கி ஒரு குழந்தைய பையனாக்கி, சேச்சே, நம்ம வீட்டு ஜனங்களுக்கு இந்த மாதிரி புத்தி சரியான கிரிமினல் புத்தியா இருக்குடா. நம்ப முடியலடா என்னடா.
இல்லடா, இல்ல, என்னால இன்னமும் நம்ப முடியல.
ஆதாரத்தோட தேவி மட்டும் நிரூபிக்காம இருந்திருந்தா நான் கூட நம்பி இருக்க மாட்டேன்டா. அத்தனை தூரம் நம்மள நம்ப வச்சு முட்டாளாக்கி இருக்காங்க பச்சை துரோகிங்க. இந்த பாரதி குடும்பத்துக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என் தம்பி நடராஜன் தான் என்ன துரோகம் பண்ணான்? அந்த பாரதியோட அம்மா சாக கிடந்தப்ப ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம நான் மெனக்கட்டு அவளுக்கே தெரியாம பணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணேனே, அது நான் பண்ண தப்பாடா? அதுக்கு அந்த பிரதிபலன். எங்க அம்மாவோட உயிரை நீங்க காப்பாத்துறீங்க, எங்க குடும்பத்துக்கு நீங்க தெய்வம் மாதிரி தெய்வம் மாதிரின்னு சொல்லிவிட்டு இத்தனை சூதப்படி திட்டம் போட்டு என் முதுகுல எப்படி குத்தி இருக்கா. விட மாட்டேன்டா, அந்த குடும்பத்தை நான் சும்மா விட மாட்டேன். இதுக்கு மேலே அந்த குடும்பத்தை சும்மா விடக்கூடாதுடா. ஏதாவது ஒரு வழி பண்ணி ஆகணும். இல்லைன்னா இன்னும் பெரிய நாசம் உண்டாக்குவாங்க. வா போலாம்.
எங்கடா?
எதுவும் பேசாதடா. என் பொறுமை எல்லாம் மீறி போச்சு. நேர தண்டபாணிக்கிட்டு போய் நாக்க பிடிக்கிற மாதிரி நான் கேள்வி கேட்டுதான் வாடா போலாம்.
என்னடா அது இப்படி விபரீதமா பேசுற?
ஓஹோ, அப்ப நீ அவங்களுக்கு சப்போர்ட் இல்ல?
ஏய், என்னடா பேசுற நீ?
பின்ன பேசாம வாடா போலாம்.
இல்லடா, உன்னுடைய அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் நீ தண்டபாணி வீட்டுக்கு போய் இப்படி பேசுறது எனக்கு சரியா படல.
பத்ரி, என் கௌரவத்தை பத்தி அவங்க யோசிக்கலையே. என்னெல்லாம் பண்ணி என் கௌரவம் சொத்து அத்தனை அபகரிக்க பார்த்திருக்காங்க. அவங்க கிட்ட நான் என்ன கௌரவத்தை பார்க்கணும்? இதுக்கு மேல என்ன பொறுமையா இருந்தா என்ன இழிச்சவாய் நினைச்சுட்டு ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிச்சா நான் வாடா போலாம்.
நில்லுடா, நீ பொறுமையா தான் இருந்து ஆகணும். இப்படி ஒரு மனநிலைமையில நீ அங்க போகணுமான்னு எனக்கு தோணுது. உணர்ச்சி வசப்பட்ட நிலையில நாம வார்த்தைகளை கட்டுப்படுத்தி தான் வைக்கணும். இப்படித்தான் 25 வருஷத்துக்கு முன்னாடி அவசரப்பட்டு ஒரு தப்ப பண்ணிட்டேன். அது உன் மேல கொலப்பழியா வந்து இன்னமும் உன்னை துரத்திக்கிட்டு இருக்கு. உன் பொண்ணோட வாழ்க்கைக்கே அது எமனா வந்துடுச்சுடா. சிதம்பரம், பிளீஸ் மறுபடியும் அவசரப்படாதடா.
டேய், தப்பு பண்ணிட்டேன்டா. உங்ககிட்ட இதை பத்தி பேச கூப்பிட்டேன் பாரு, தண்டபாணி விட்டு கூட வான்னு கூப்பிட்டேன் பாரு, அதான்டா நான் பண்ண தப்பு. வர வேண்டாம்டா, யாரையும் கூட வர வேண்டாம். நான் நேர போய் தண்டபாணி உண்டு இல்லைன்னு பண்ணத்தான் பாரு. பாரு.
நில்லுடா, நானும் உன் கூட வந்து தொலைக்கிறேன். நீ ஒரு முடிவெடுத்தா மத்தவங்க பேச்ச எங்க கேட்ப? நல்லதோ கெட்டதோ இது வரைக்கும் எல்லாத்துலயும் உன் கூடவே தாண்டா இருந்திருக்கேன். இதுலயும் உன் கூட தான் இருப்பேன். வா போகலாம்.
சம்மந்தி வாங்க. சம்மந்தி, கோகிலா சம்மந்தி வந்திருக்காங்க. வா வா வா, வாங்க சம்மந்தி, வாங்க, உள்ள வாங்க சார், வாங்க.
உங்க பொண்ணு பாரதி கல்யாணத்துக்கு முன்னாலேயே இன்னொருத்தனை காதலிச்சது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? என்ன முழிக்கிறீங்க? என் முன்னாலே தானே சொன்னா? சொன்னாளா இல்லையா? சொன்னாளா இல்லையா? அதுக்கு பிறகு ஏன் பாரதி என் பையன் சந்தோஷத்துக்கு கல்யாணம் கட்டி வைக்க துணிச்சிக்க?
சம்மந்தி
ஏன் துணிச்சிக்க?
வாங்க சம்மந்தி. என்ன என்ன ஆச்சு? உள்ள வாங்க சம்மந்தி.
எதுக்கு எதுக்கு வீட்டுக்குள்ளார உட்காந்து ஆற முறை உங்ககிட்ட பேசிட்டு போக சொல்றீங்களா? உங்க வீட்டுக்குள்ளார வந்து ஒரு தடவை கை நினைச்சதுக்கே நான் இந்த பாடுபடுறேனே, பத்தாது மறுபடியும் ஏன் மரணமா? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியா? பொண்ணு பாரதி இன்னொருத்தனை காதலிச்சது தெரிஞ்சு என் பையன் சந்தோஷுக்கு ஏன் கல்யாணம் கட்டி வைக்க துணிச்ச? ஏன் சம்மதிச்ச? ஏன் சம்மதிச்ச?
சம்மந்தி, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இப்ப எதுக்கு சம்மந்தி அதெல்லாம்? இதுக்கு போய் இப்ப கோவப்படுறீங்களே. தயவு செஞ்சு என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் புரிய முடியா சொல்லுங்களேன்.
கேட்டியா? புரியலையா? எனக்கு தான் ஏன் புரியல? இத்தனை நாளா உங்க மனசுல என்ன இருந்துச்சுன்னு எனக்கு தான் புரியல. புரியாத முட்டாளா இருந்திருக்கிறேன். என்னெல்லாம் மனசுல வச்சுட்டு எவ்வளவுதான் ஆடி இருக்கிறீங்க? போதுமையா, மேற்கொண்டு நடிக்காதீங்க.
என்ன சம்பந்தி என்னென்னமோ பேசுறீங்க?
என்னம்மா?
எதுவா இருந்தாலும் உள்ள வந்து பேசுங்க சம்பந்தி.
ஓஹோ, வெளியே நின்னு பேசினா மானம் போகுதோ?
ஐயோ,
பெரிய மானஸ்தங்களா? வெக்கம் மானங்கிறது இம்மி அளவா இருந்திருந்தனா இவ்வளவு கேவலமான வேலைகளை பண்ணிருக்க மாட்டீங்கய்யா.
ஐயோ, நீங்க எதுக்கு இப்படி கோவப்படுறீங்கன்னே தெரியல சம்பந்தி. பாரதி பாரதி ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா சம்பந்தி? அவ தப்பு பண்ண மாட்டாளே, அவ தப்பு பண்றவ இல்லையே. கொஞ்சம் கோவப்படாம புரியுற மாதிரி சொல்லுங்களேன் சம்பந்தி.
என்னமா நடிக்கிறாங்க பாத்தியா?
கடவுளே.
அவங்களுக்கு புரியலையா? அவ என்ன செஞ்சான்னு புரியலையா? நாம ஏன் இவ்வளவு கோபப்படுறோம்னு புரியலையா? புரியாம கேன பையில இருந்தது நாய்யா.
ஐயோ,
இத்தனை நாள் என்ன திட்டம் போட்டு என்னெல்லாம் பண்ணீங்கன்னு புரியாம இருந்தேனே, அந்த கேன பையன் நானு. ஆனா இனிமே ஏமாறதா இல்லையா? உன் குட்டு உடைஞ்சு போச்சு. என் சொத்தை பிடுங்கிறதுக்கு நீங்க போட்ட நாடகம் எல்லாம் எங்க வீட்டு கூடத்தால நார் நாரா கிழிஞ்சு போச்சு.
உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
எதுவுமே புரியலைங்க, சத்தியமா எதுவுமே எங்களுக்கு தெரியாதுங்க.
நீங்களாவது என்னன்னு சொல்லுங்களேன் சார்.
உங்க பொண்ணு மாலதி நடராஜனுக்கு ஃபோன் பண்ணது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
யாருங்க?
நாசமா போற சண்டாளி இன்னும் அந்த ஆளை விடாம இருக்கா பாரு.
என்னங்க என்னாச்சு?
அந்த கண்ணாடிக்காரன் நடராஜனோட போன் கால் தாண்டி இது.
இன்னும் அந்த ஆளோட சகவாசத்தை இவ விடலையாங்க?
இவோ நம்ம குடும்பத்தையே அழிக்காம ஓய மாட்டா போட்டுருக்க.
ஆமாங்க, அந்த கிறுக்கு பிடிச்சவ தான் ஃபோன் பண்ணா.
பாத்துக்கிட்டியா?
ஏதோ தெரியாம ஃபோன் பண்ணிட்டாங்க. சத்தியமா எங்களுக்கு அப்ப எதுவுமே தெரியாதுங்க. ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தாங்க தெரியும்.
ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிக்கிறாங்க பாத்தியா? அடுத்த கேள்வி கேட்டுடா. அவங்க பையன் சரவண ஆளுங்களை வச்சு என் தம்பி நடராஜன் அடிச்சானே, உண்டா இல்லையான்னு கேட்டா.
என்ன பேச்சே காணோம்? உண்மை தெரிஞ்சு போச்சே, குட்டு உடைஞ்சு போச்சே, என்ன பொய் சொல்லி சமாளிக்கலாம்னு யோசிக்கிறீங்களா?
ஐயோ, அதெல்லாம் இல்லைங்க சம்பந்தி. சரவண ஏதோ கோவத்துல செஞ்சுட்டான். அவன் அப்படிப்பட்ட பையன் இல்லைங்க. எதுக்கு அப்படி செஞ்சான்னு தெரியல. தெரிஞ்சா நீங்களே கோவப்பட மாட்டீங்க.
நிறுத்தையா! மறுபடியும் வயல் என்ன சம்பத்தின்னு கூப்பிடாத, கேட்கவே நாராசமா இருக்கு.
ஐயோ
எதுக்கு அப்படி செஞ்சான்னு தெரிஞ்சா கோபப்பட மாட்டேனா? கோபப்படாம காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு பாராட்ட வந்திருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
இல்ல சம்பந்தி, அவன்
டேய், எதுக்கு வந்தான், யார் சொல்லி வந்தான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் குமுறி போய் நெஞ்சு ஒடிச்சு போய் வந்து நிக்கிறேன். இதுக்கு மேல இன்னைக்கு சொல்ற பொய் காரணத்தை நான் கேட்கணுமா, இல்ல மரியாதைய உண்மையை சொல்ல போறியா?
இப்படிலாம் பேசாதீங்க சம்பந்தி.
வேண்டாம், உன் வயால மறுபடியும் என்ன சம்பத்தின்னு கூப்பிடாத.
ஐயோ
நடந்தது அத்தனை யார் வேணா மறக்கலாம் ஐயா, நீ மறக்கலாமா? உன் பொண்டாட்டி சாக கிடந்தப்போ நீங்க யாரும் கேட்காமையே வலுவல வந்து நான் பணம் கொடுத்து அவளோட உயிரை காப்பாத்துறேனே, அதுக்கு நன்றி கடனா சதி திட்டம் போட்டு என் உயிரை எடுக்க நினைச்சுக்க. நல்லா இருப்பீங்களா? நல்லா இருப்பீங்களா?
ஐயோ, எப்படியெல்லாம் பேசுறாரு பாருங்க. இவருக்கு யாராவது நடந்ததை சொல்லுங்களேன்.
பர்றா, இவ்வளவு சொன்ன பிறகு இன்னும் நாடகம் ஆடிட்டு இருக்காங்க பாரு.
ஐயோ
இவ்வளவுதான் கீழே இருக்கிறது கிடையாதா? சொத்தப்படுங்க அவ்வளவு ஆசையா உங்களெல்லாம்?
ஐயோ,
வேணாம், என் வாயில கெட்ட வார்த்தை வந்துடும்.
சிதம்பரம் ப்ளீஸ், போதும்டா.
என்ன போதும்? எனக்கு மட்டும் உடம்பு நார்மலா இருந்துச்சு, எனக்கு வர்ற கோபத்தை அத்தனை பேரையும் கட்டி வச்சு தோலை உரிச்சிருப்பேன். ஏமா, எங்க சிவகாமி உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே? அவ தற்கொலை பண்ணிக்க போற அளவுக்கு தூண்டுற மாதிரி உங்க ரெண்டாவது பொண்ணு வேற யாரோ மாதிரி ஜோடனை பண்ணி பேசி அவன் மனசு அவ்வளவு வேதனைப்படுத்திருக்கிறாளே, அது கூட அவனுக்கு குறைக்கல.
உனக்கும் உன் பொண்ணு பாரதிக்கு சொத்து மேல அவ்வளவு ஆசையா?
இல்லைங்க சம்பந்தி, நாங்க அப்படிப்பட்ட ஆள் இல்லை சம்பந்தி.
ஏழை பொண்ணாச்சே, பொறுப்புள்ள பொண்ணா இருக்கிறாள் பரிதாபப்பட்டு பாரதியை என் பையனுக்கு கட்டி வச்சேன் பாரு. நல்ல படம் கத்து கொடுத்துட்டீங்க. அது போதாதுன்னு எங்க குடியை கெடுக்க ரெண்டாவது பொண்ணுக்கு எங்க பையன் ராஜேஷை கட்டி வைக்க ஒரு திட்டம் போட்டீங்க.
ஐயோ ஆண்டவா,
என்ன யோகித்தனம்! நல்ல வேளை இப்போ தெரிஞ்சு எங்களுக்கு உண்மை. கொஞ்சம் ஏமாந்திருந்தோம் எங்க சொத்து அத்தனை அபகரிச்சுக்கிட்டு எங்களை நடுத்தருல கொண்டாந்து நிறுத்திருப்பீங்க. உங்களை மாதிரி திருட்டு கும்பலெல்லாம் ஓட ஓட கண்ணால் அடிச்சு கொல்லணும். ஏன் கண்ணீர் விட்டு கதறீங்க? நீங்க திட்டமிட்டபடி என் சொத்தை புடுங்க முடியலையே, சொகுசா வாழ முடியலையே, குட்டெல்லாம் வெளியே வந்துருச்சேன்னா. ஆண்டவன் இருக்கிறான். கிட்ட காலத்துல எனக்கு ஒரு நல்ல காலம். எனக்கு தேவின்னு ஒரு பொண்ணை கொடுத்திருக்கிறான். அந்த பொண்ணு நீங்க போட்ட திட்டத்தெல்லாம் கண்டுபிடிச்சு அம்பலமாக்கி என் கண்ணை திறந்திருக்கிறான். அவ மட்டும் இல்ல, நான் என் தம்பி நட்ராஜன் இழந்து, அவன் மனைவி சிவகாமி இழந்து, என் சொத்தை இழந்து நடுத்தரவுல வந்திருப்பேன். நீங்க திட்டமிட்டபடி ஹாயா பெரிய காரு பெரிய பங்களான்னு சொகுசா வாழ்ந்துருக்கலாம் இல்ல?
கொல்லாதீங்கய்யா. சத்தியமா கடவுள் கூட எங்க குடும்பம் அப்படி நினைச்சது இல்லையா?
ஐயோ, இன்னும் கூட நடிச்சிட்டு இருக்கிறான் பாரு. ஏய், இதுக்கு மேல நான் இங்க நிக்க மாட்டேன். என்ன என் நிறைய ஏதாவது பண்ணிருவேன்.
அதுக்கு தான் இங்க வர வேண்டாம்னு சொன்னேன், கேட்டியா?
நல்லா இருக்க மாட்டீங்க, நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க.
ஐயோ,
வேணா போலாம்.
வாடா வா, பெரிய தாதாவா நீ? என்ன தைரியம் இருந்தா ரவுடிகளை விட்டு என் தம்பி நட்ராஜன் அடிச்சிருப்பேன். ராஸ்கல், அடிச்சதை அடிச்சிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி என் வீட்டுக்குள்ளாரவே வந்து என் தம்பிய நல்லா இருக்கீங்களான்னு விசாரிக்கிறேன். திருட்டு ராஸ்கல், ரொம்ப மரியாதை தெரிஞ்ச மாதிரி என் பின்னாலேயே வந்து மாமா மாமான்னு கூழ கும்பிடு போட்டுக்கிட்டியே, எதுக்கா? பின்னால இருந்து கழுத்த இருக்கவா?
மாமா, நான் பண்ணது தப்பு தான். ஆனா ஏன் பண்ணணும்?
வாய் மூடுறா. உன் வாயால மறுபடியும் என்ன மாமான்னு கூப்பிடாத, கேட்கவே அசிங்கமா இருக்கு. என்ன தைரியம் இருந்தா என் தம்பி மேலேயே கை வைப்பேன்? எனக்கு இருக்கிற பலம் உனக்கு தெரியாது. நான் மட்டும் திருப்பி அடிச்ச தாங்குவே நீ? உன் குடும்பமே நிர்மூலமாயிரும் தெரியாது. என்ன தைரியத்துல நான் கை வச்சேன்?
சரவணா, சம்மந்தி, சம்மந்தி வேணாம் சம்மந்தி.
சிதம்பரம்,
தொலைச்சு உன் குடும்பத்தை நிர்மூலமாக்கிடுவேன்.
போதுங்கடா, போடா.
என்னம்மா இப்படி எல்லாம் நடக்குது?
சரவணா, சரவணா, என்னடா ஆச்சு?
சரவணா,
என்னடா இது? எங்க சம்மந்தி நம்மளையே இப்படி அசிங்கப்படுத்திட்டு போறாரு. புள்ள பாரதியே என்னெல்லாம் பேசுனாங்களோ தெரியலையே, என்ன சொன்னாங்களோ தெரியலையே. நாசமா போறவன் இந்த மாலத்தை அடங்காப்படாரி ஆரம்பிச்சு வச்சது எங்க கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கு பாத்தீங்களா? இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே. ஆண்டவா கடவுளே, என் குடும்பத்தை ஏன் சோதிக்கிற? ஐயோ.
வெளியில போடா, வீட்டை விட்டு வெளியே போ. உன் பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டு வீட்டை காலி பண்ணு. உனக்கு அவளுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. Get out. இப்படி சொத்துக்கு ஆசைப்பட்டு இந்த ஈழச்சியல் செய்யறதுக்கு நாக்கப்படி சாகலாம்டா. நீங்க எங்கடா அதெல்லாம் செய்ய போறீங்க? மானபங்கத்துக்கு பயப்படணும் தானே அதெல்லாம் செய்வான். உன்னை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கடா. உன் பொண்டாட்டி குடும்பம் சொத்துக்காக எதையும் செய்யற குடும்பம். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. நான் தெளிவா சொல்லிட்டேன், உங்களுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது, வெளியே போங்கன்னு சொல்லிட்டேன். இன்னும் மறுத்தீங்க போலீஸை கூப்பிட்டு காலி பண்ண சொல்லுவேன்.
அனு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.